விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற cook with comali நிகழ்ச்சி மூலியமாக மக்களிடையே ரொம்பவே பரிச்சயமானவங்க தான் monisha blessy. இவங்க ஏற்கனவே சோஷியல் மீடியாவில் நிறைய வீடியோஸ் போட்டு ஃபேம் ஆனாலுமே cook with comali நிகழ்ச்சி மூலியமாக மக்களிடையே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அண்ட் அடுத்த வேர்ஷன் ஆஃப் சிவாங்கி அப்படின்ற பேரெல்லாமும் இவங்க வந்து வாங்கியிருந்தாங்க. பட் ஆனால் unfortunately cook with Comali season ஃபைவ்ல இவங்க ஒரு கோமாளியாக இல்லை. அதற்கு பதிலாக சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற டாப்பு குக்கு டூப்பு குக்கு அந்த நிகழ்ச்சியில் வந்துட்டு கோமாளியாக போயாச்சு. ஸோ டூப்பு குக்காக வந்து போயிட்டாங்க. ஸோ இந்த ஒரு செய்தி வந்து ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே ரொம்பவே அப்செட் ஆயிடுச்சு. ஸோ இது சம்மந்தமாக அவங்க சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் இதற்கான ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு மீடியா மேசன்ஸ் டீம் கூட ஒர்க் பண்ணுறது ரொம்ப கம்ஃபர்டபுள், அதனால தான் டாப் குக்கு டூப்பு குக்கு நிகழ்ச்சியை தேர்வு செஞ்சேன். அதே மாதிரி cook with comali டீமில் இருக்கிற எல்லோரையும் கண்டிப்பாக மிஸ் பண்ணுறேன். இந்த நிகழ்ச்சியில் என்ட்ரி ஆனதும், அதாவது டாப்பு குக்கு டூப்பு குக்கு நிகழ்ச்சியில் நான் என்ட்ரி ஆனதுமே துரோகி அப்படின்ற ஒரு கமெண்ட்டு தான் எனக்கு வந்துச்சு. அது எனக்கு வந்து ரொம்பவே வந்து காயப்படுத்திருச்சு. நான் யாரையும் ஏமாத்தலை, காயப்படுத்தலை. என்ன தான் எல்லாருமே பண்ணியிருக்காங்க, ஏமாத்திருக்காங்க, துரோகம் பண்ணியிருக்காங்க. எனக்கு எல்லாமே நடந்திருக்கே தவிர நான் யாரையும் வந்து துரோகமாக நான் வந்து பண்ணலை, யாரையும் ஏமாற்றவும் செய்யலை அப்படின்ற மாதிரி வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு பதிவு எல்லாருக்குமே, அதாவது monisha blessy அவர்கள் வந்துட்டு cook with comali நிகழ்ச்சியில் என்னதான் ஃபேம் ஆனாலும் இந்த டாப் குக்கு டூப்பு குக்கு நிகழ்ச்சியில் வந்துட்டு அவங்களுடைய திறமையை பாராட்டி ஏகப்பட்ட பேர் வந்து அவங்களுக்கு ப நிறைய பல வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. பட் இருந்தாலுமே அவங்க ஏன் இந்த மாதிரி வந்து செஞ்சாங்க? விஜய் தொலைக்காட்சி தானே இவங்களை அறிமுகப்படுத்துச்சு, அப்புறம் ஏன் இவங்க சன் தொலைக்காட்சிக்கு டக்குன்னு ஒரு நிகழ்ச்சிக்கு போகணும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருமே வச்சுருந்தாங்க. பட் ஆனால் இவங்க தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கிறது என்னன்னா, cook with comali நிகழ்ச்சியை முன்னாடி வந்து ப்ரொடியூஸ் பண்ணது மீடியா மேசன். பட் ஆனால் இப்போது அந்த மீடியா மேசன் வந்துட்டு டாப் குக்கு டூப்பு குக்கு நிகழ்ச்சியை தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி இவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள்ன்றதுக்காக தான் வந்து மூவ் பண்ணியிருக்கேன்னு வந்து தெளிவான ஒரு விளக்கத்தையும் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கு மேலேயும் அவங்கள காயப்படுத்த வேணாம், அவங்களுடைய திறமைக்கு நம்ம வந்து பாராட்டுக்கள் தெரிவிப்போம் அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய ரசிகர்கள் எல்லோருமே வந்து ஒரு சின்ன வேண்டுகோள் மாதிரியும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.